வண்ண வண்ண விளக்குகள், தோரணங்கள், அழகிய பூக்களின் அலங்காரம் என அந்த திருமண மண்டபமே அமர்க்களமாய் இருந்தது. எங்கு பார்த்தாலும் பிள்ளைகள் கலகலப்பாய் அங்குமிங்கும் ஓடிக்கொண்டிருந்தார்கள். பக்கத்து வீட்டுக்காரங்க, பக்கத்து ஊர்க்காரங்க, உறவுக்காரர்கள், தூரத்து உறவுக்காரர்கள் என எல்லோரும் வந்திருந்தார்கள். இன்னும் சில பேர் இப்போது வந்து கொண்டிருந்தார்கள். இவர்கள் எல்லோருடைய முகத்திலும் மகிழ்ச்சி காணப்பட்டது. ஆனால் இவர்கள் எல்லோரை விடவும் மகிழ்ச்சியாய் வர்றவங்களை எல்லாம் புன்னகையுடன் வரவேற்றுக் கொண்டிருந்தாள் ஆதிரா. அங்கே வந்தவர்கள், ஆதிராவை தெரிந்தவர்கள் எல்லோரும் அவளை பார்த்து ஏதேதோ தங்களுக்குள்ளே சொல்லிக் கொண்டார்கள். இது யாருடைய திருமணம்? ஒன்றும் தெரியாதவள் போல இவள் எல்லோரையும் வரவேற்றுக் கொண்டிருக்கிறாளே என சிலர் பேசினது ஆதிராவின் காதுகளில் விழுந்தாலும் அவள் எதுவும் கேட்காதவள் போல அங்கிருந்து நகர்ந்தாள். அவர்கள் சொன்னது சரிதான். இந்த ஆதிராவின் கணவன் சரவணனுக்குத்தான் இன்று திருமணம். யாருடனும் சொல்லாமல் சரவணன் இந்த திருமணத்தை நடத்தவில்லை. முழுக்க முழுக்க ஆதிராவின் சம்மதத்துடனே இந்த திருமணம் நிச்சயிக்கப்பட்டது. இதோ இன்று அந்த நாளும் வந்துவிட்டது. இனி ஒரு மணி நேரம்தான். அதற்கப்புறம் என் கணவன், என்னை அன்பு செய்த, என்னை அரவணைத்த கணவன் இன்னொருத்தியின் கணவனாய். நினைக்கும் போதே கண்கள் இரண்டும் கண்ணீரால் நிறைந்தது. இருந்தாலும் சரவணன் தன் மீது எவ்வளவு பாசம் வைத்திருந்தார் என அவளுக்கு தெரியும். சிறு தூசி ஆதிராவின் கண்களில் விழுந்தாலே போதும், சரவணனின் கண்கள் கலங்கிவிடும். வீட்டு வேலைகளை எல்லாம் இருவருமாக செய்தார்கள். எங்கே கிளம்பினாலும் இருவரும் சேர்ந்தே செல்வார்கள். இவர்களின் சந்தோஷத்தை பார்த்து அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களும் பொறாமைப்பட்டார்கள். ஒரு நாள் சரவணன் அலுவலகத்திலிருந்து வருவதற்கு கொஞ்சம் லேட் ஆகிவிட்டது. ஒரு 10 நிமிடம்தான் தாமதம். அதற்குள் இவள் அழுது ஊரையே கூட்டிவிட்டாள். அவள் மனதில் சரவணனை காணவில்லையே, என்னவோ ஏதோ ஒன்றும் தெரியவில்லையே என ஏதேதோ நினைக்க நினைக்க கண்களில் அழுகையாய் வந்தது. சற்று நேரத்தில் சரவணன் வந்துவிட அங்கே நின்ற யாரையும் பொருட்படுத்தாமல் அவனை கட்டிப்பிடித்து முத்தமிட்டாள். பதிலுக்கு அவனும் முத்தமிட்டான். ஏன் ஆதிரா கண்ணெல்லாம் கலங்கியிருக்கு, என்ன பயந்துட்டியா கேட்டான் சரவணன். ஆமாங்க என்றவளின் கண்கள் கசிந்தன. இப்ப எதுக்கு அழுற, அதான் நான் வந்துட்டேன்ல, கண்ணீரை துடைச்சிக்க என்றவாறு மனைவியின் கண்ணீரை துடைத்தான் சரவணன். ஏங்க இவ்வளவு லேட்? ஆதிரா கேட்க, வர்ற வழியில பைக் பஞ்சராச்சு, அதான் கொஞ்சம் லேட்டாச்சு. இனி இப்படி லேட் ஆகாது. அப்படி லேட்டானா பிளைன்ல ஏறியாவது சீக்கிரமா வந்துடுவேன், போதுமா என்று மனைவியை பார்த்து சொல்ல அவள் புன்னகைத்தாள். கணவன் மனைவி என்றால் அது அவர்களைப் போல இருக்க வேண்டும். நீங்களும் இருக்கிறீர்களே என சில மனைவிமார்கள் கணவனை பார்த்தும் கணவன்மார்கள் மனைவியை பார்த்தும் சொன்னார்கள். ஆதிராவுக்கும் சரவணனுக்கும் திருமணமாகி 14 ஆண்டுகள் ஆகிவிட்டது. Aadhira super market, Aadhira jewellery, Aadhira sweets, Aadhira hotel, Aadhira lodge என எல்லாவற்றையும் தன் மனைவியின் பெயரிலே வைத்திருந்தான் சரவணன். வீட்டில் எப்போதும் 4-5 கார்கள் வரிசையாக நின்று கொண்டிருக்கும். அப்பா, அப்பாவின் அப்பா என பரம்பரை பணக்காரர்கள் இவர்கள். ஆதிரா ஒரு ஏழை குடும்பத்து பெண். அப்பா அம்மா கூலி வேலை செய்து இவளை வளர்த்தார்கள். கல்லூரி வரை படித்திருந்தாள் ஆதிரா. ஒரு நாள் கல்லூரிக்கு போகும் வழியில் ரோட்டிலிருந்து சுமார் 10 அடி ஆழமான பள்ளத்தில் ஒரு பைக் கிடப்பதை பார்த்தாள். அருகில் சென்று பார்த்தவளின் இதய துடிப்பு ஒரு நிமிடம் எகிறியது. அங்கே இரத்த வெள்ளத்தில் ஒரு இளைஞன். ஆதிராவின் கண்கள் பயத்தால் துடித்தன. திடீரென சுதாரித்து கொண்டவள் சத்தமிட்டு ஆட்களை கூட்டி அவனை மருத்துவமனையில் சேர்த்துவிட்டு அங்கேயே இருந்து அவனை கவனித்துக் கொண்டாள். அப்படி மலர்ந்ததுதான் இவர்களது காதல். காதலித்து 3 வருடம் கழித்து திருமணம் செய்து கொண்டார்கள். இப்போது பல கோடி சொத்துக்கு சொந்தக்காரர்கள் இந்த தம்பதியர். ஒரே ஒரு குறை மட்டும்தான் இவர்களிடம். திருமணமாகி 14 வருடம் சென்ற பிறகும் எல்லா செல்வத்தையும் குறைவின்றி தந்த இறைவன் இவர்களுக்கென்று ஒரு குழந்தை செல்வத்தை தரவில்லை. திருமணமாகி 2 வருடத்தில் ஏதோ ஒருவித கட்டியால் ஆதிராவின் கர்ப்பப்பை அகற்றப்பட்டது. அதனால் இனி ஆதிராவால் குழந்தை பெற்றுக்க முடியாத நிலை. தன் கணவனை ஆசையாய் பார்க்கும்போது உள்ளுக்குள் கலங்கினாள் ஆதிரா. என் மீது எவ்வளவு பாசம் வைத்து என்னை எந்த ஒரு குறையும் இல்லாமல் கவனித்துக் கொள்கிறாரே, அவருக்கென்று ஒரு வாரிசை என்னால் தர முடியவில்லையே. அவர் மனதில் எத்தனை ஆசைகள் இருக்கும். வேதனைகளை எல்லாம் மறைத்து எனக்காகவே சந்தோஷமாக திரிகிறாரே. அர்ச்சனாவின் மனதில் பலவித கேள்விகள் அலையலையாய் எழுந்தன. நான் அவருக்கு துரோகம் பண்ணக்கூடாது. அவருக்கு பிறகு இந்த சொத்துக்கெல்லாம் வாரிசு யார்? அவரின் ஆசைகள், சந்தோஷம், கனவுகள் எல்லாவற்றையும் நான் மண் தோண்டி குழியில் புதைக்கவா போகிறேன்? இனியும் மௌனமாக இருக்கக்கூடாது. இருந்தால் அது நான் அவருக்கு செய்யும் துரோகம் என்றவள் ஒரு நாள் இல்லை, பல நாள் பல வருடம் சரவணனிடம் பேசினாள். நீங்கள் இனி வேறொரு திருமணம் செய்து கொள்ளுங்கள் என்றாள். ஏன் ஆதிரா, உனக்கு புத்தி மாறி போச்சா? இல்லை என்னை உனக்கு பிடிக்கவில்லையா? ஏன் இப்படியெல்லாம் பேசுற? சரவணனின் கேள்விக்கு ஆதிராவுக்கு பதில் தெரியவில்லை. இருந்தாலும், இதோ பாருங்க, எல்லாமே என்னால் தான். உங்களிடம் எந்த குறையும் இல்லை என்றாள் ஆதிரா. அப்போ என்னிடம் குறை இருந்தால் என்னை விட்டு நீ போயிருப்பியா ஆதிரா என கலங்கிய விழிகளோடு சரவணன் கேட்க அழுதுவிட்டாள் ஆதிரா. இப்படியே நாட்கள் மீண்டும் மீண்டும் நகர்ந்தோடியது. ஆதிரா பொறுமையை இழந்து ஒரு முடிவுக்கு வந்துவிட்டாள். அன்று இரவு சரவணன் சாப்பிட்டு முடித்துவிட்டு கைகளை கழுவி திரும்பும்போது டவ்வலுமாய் அவன் முன்னே நின்றாள் ஆதிரா. டவ்வலை அவனிடம் தந்தாள். வாங்கி கைகளை துடைத்தவன் அவளை பார்த்தான். அவள் முகத்தில் இதுவரை இல்லாத ஒரு வகை கவலை சூழ்ந்திருந்தது. அவளை பார்த்து பதறினான் சரவணன். ஆதிரா, என்னாச்சு ஆதிரா? ஏன் இப்படி இருக்க? அவளிடமிருந்து எந்த பதிலும் இல்லை. ஏன் ஆதிரா, என்கிட்ட பேச மாட்டியா? இதுவரை இப்படி ஒரு நிலைமையில் உன்னை நான் பார்த்ததில்லையே கலங்கினான் சரவணன்.
எனக்கு நீங்க ஒரு சத்தியம் பண்ணி கொடுக்கணும் என்றாள் ஆதிரா. சத்தியமா? என்ன சத்தியம்? வியப்புடன் அவளை பார்த்து கேட்டான். சொல்லுங்க, சத்தியம் பண்ணி கொடுப்பீங்களா மாட்டீங்களா? மறுபடியும் சற்று கோபமாக கேட்டாள் ஆதிரா. அவ்வளவுதான். ஆதிராவின் நிலையை பார்த்து பயந்தே போனான் சரவணன். சொல்லுமா, என்ன சத்தியம் பண்ணணும்? நீங்க எனக்காக மறுபடியும் ஒரு கல்யாணம் பண்ணிக்கணும். ஆதிராவின் வாயிலிருந்து வந்த வார்த்தையால் துடித்தான் சரவணன். சொல்லுங்க, நீங்க மாட்டேன்னு சொன்னா நான் நிரந்தரமா உங்களை விட்டு பிரிஞ்சிடுவேன். ஆதிரா சொன்ன வார்த்தைகள் மீண்டும் மீண்டும் சரவணனின் இதயத்தை அம்பால் துளைத்தது. இருந்தாலும் வேறு வழியின்றி ம் என தலையசைத்தான். இப்போது ஆதிரா அவள் கண்களில் வழிந்திருந்த கண்ணீரை துடைத்துவிட்டு ஆசையாய் கணவனை முத்தமிட்டாள். ஒருவேளை இதுதான் அவள் அவனுக்கு தரப்போகும் கடைசி முத்தமாய்க்கூட இருக்குமோ என அவள் உள்மனது எண்ணியது. இதோ இன்று அந்த திருமண நாளும் வந்துவிட்டது. கணவனின் புது மனைவியை பார்ப்பதற்கு இனி 20 நிமிடங்களே இருந்தன. இப்போது அங்கே நின்ற எல்லோருடைய முகமும் ஒருவித வியப்புக்குள்ளாகியிருந்தது. எல்லோரும் அந்த மணப்பெண்ணை தேடினார்கள். எப்பா, முகூர்த்த நேரம் முடிகிறதுக்குள்ள பொண்ணை வர சொல்லுங்க என அர்ச்சகர் சொல்ல கணவனிடம் ஓடி வந்தாள் ஆதிரா. என்னங்க, பொண்ணு வீட்டுக்காரங்களை இன்னும் காணலியே? கலக்கமாய் கேட்டாள். கேட்டவளை பார்த்து புன்னகைத்தான் சரவணன். இப்ப எதுக்கு சிரிக்கிறீங்க? புரியாமல் கேட்டாள். எப்படி ஆதிரா இந்த அளவுக்கு விட்டு கொடுத்து பேச உன்னால் மட்டும் முடியுது? இந்த ஜென்மம் இல்லை, எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் நீதான் என் மனைவி. இப்ப எதுக்காக பொண்ணு வீட்டுக்காரங்க வரணும்? என் மணப்பெண்ணை நீதானே ஆதிரா என அவள் கன்னத்தில் முத்தமிட்டான். விழிகளில் கண்ணீரோடு ஒரு குழந்தையாய் அவனை பார்த்தாள். இதோ பாரு ஆதிரா, நாம இனி ஒரு குழந்தையை தத்தெடுத்துக்கலாம் என சரவணன் சொல்ல எல்லோர் முகத்திலும் மகிழ்ச்சி. சரி சரி, வந்தவங்க எல்லோரும் இனி சாப்பிட்டு கிளம்புங்க என கூட்டத்தில் ஒருவர் சொல்ல எல்லோரும் பந்தியை நோக்கி விரைந்தார்கள்.